துவக்கத்தில் வரவேற்புறை நல்கிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களே மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர்களே மாண்புமிகு அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்களே பெருநகர சென்னை மாநகராட்சியுடைய மேயர் திருமதி பிரியா அவர்களே துணை மேயர் மகேஷ்குமார் அவர்களை சட்டமன்ற உறுப்பினர்கள் பரந்தாமன் அவர்களை ஆர் டி சேகர் அவர்களை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலாநிதி விராசாமி அவர்களை நவாஸ் கினி அவர்களை கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு பிரதீப் யாதவ் ஐஏஎஸ் அவர்களை செயலாளர் திரு சங்கர் ஐஏஎஸ் அவர்களை மேலாண்மை இயக்குனர் திரு காந்திக்குமார் ஐஏஎஸ் அவர்களே சிஏ தலைவர் உன்னி கிருஷன் அவர்களே பல்வேறு தொழில் நிறுவனங்களை சார்ந்திருக்கக்கூடிய தலைவர்களே என் கண்ணின் மணிகளாம் மாணவ செல்வங்களே அரசு உயர் அலுவலர்களே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் சக்சஸ் இதை நோக்கி தான் வாழ்க்கையில் எல்லோரும் உழைக்கிறோம் அப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்டூடெண்ட்ஸை உருவாக்கக்கூடிய ஒரு சக்சஸ்ஃபுல் திட்டத்துக்கான உண்மையான சக்சஸ் மீட் தான் இந்த வெற்றி விழா அது மட்டுமல்ல வெற்றி நிச்சயம்னு இன்னொரு புதிய முயற்சிக்கான தொடக்க விழாவும் கூட இங்கு கூடியிருக்கக்கூடிய நீங்கள் தான் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா பாவேந்தர் பாரதிதாசன் முத்தமிழறிஞர் கலைஞர் உள்ளிட்டோர் காண விரும்பிய அறிவு செழிப்புமிக்க தமிழ்நாடு உங்களுக்கான வாய்ப்புகளை எளிதாக்கணும் உங்களுக்கான வெற்றி படிக்கட்டுகளை அமைக்கணும் தான் இந்த நான் முதல்வன் திட்டம் உருவாக்கப்பட்டுச்சு அதை உருவாக்கினது நம்ம திராவிட மாடல் அரசும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும்தான் என்று என்னால் நெஞ்சு நிமிர்த்தி பெருமையோடு சொல்ல முடியும் என்னதான் நாங்கள் திட்டத்தை தொடங்கினாலும் அதை கரெக்டாக பயன்படுத்தி நீக்கி முன்னூக்கு வந்தால் தான் எங்களுக்கு பெருமை எனக்கு அந்த பெருமையை வழங்கின முதல்வர்களான உங்கள் எல்லோருக்கும் முதலுடைய நன்றி உங்களுடைய சக்சஸ் தான் நான் முதல்வனுடைய சக்சஸ் உங்கள் முதலமைச்சருடைய சக்சஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி பொறுப்பேற்கும் போது ஒரு பெரிய லகசியோட தொடர்ச்சியாக வர்றோம் அடுத்த பத்தாண்டுகளுக்கு தமிழ்நாட்டோட வளர்ச்சியை நோக்கி தான் ரோட் மேப் இதுதான் இதுக்காக நம்ம மாணவர்களை இளைஞர்களை பெண்களை திறன்மைக்கவர்களாக அறிவில் சிறந்தவர்களாக உலகை வெல்லக்கூடிய திறமை பெற்றவர்களாக வளர்ச்சி எடுக்கணும்னு உங்களுக்குள்ள உறுதி எடுத்துக்கிட்டேன் அந்த உறுதியோடு உழைச்சதாக காரணத்தால் தான் இன்னைக்கு வரலாறுக்கான வளர்ச்சிய தமிழ்நாடு அடைஞ்சிருக்கு அதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா இந்தியாவிலேயே அதிகபட்சமா மூணு புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு வளர்ச்சி விகிதத்தோட நம்பர் ஒன் மாநிலமா தமிழ்நாடுதான் இன்றைக்கு இருக்கு இந்த வளர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல நீங்களும் தயாராகிட்டீங்க நானும் தயாராகிட்டேன் இதனால தான் தமிழ்நாட்டுக்கு வந்தால் திறமையான இளைஞர்கள் இருக்காங்க என்ற நம்பிக்கையோட ஏராளமான நிறுவனங்கள் தொடர்ந்து வருவாங்க நீங்க அவங்களுக்கான நம்பிக்கை மட்டுமல்ல நீங்க தான் தமிழ்நாட்டோட நம்பிக்கை அந்த நம்பிக்கையோடு தான் நான் முதல்வன் இந்த திட்டத்துக்கு நான் பேர் வச்சேன் என் நம்பிக்கையை காப்பாற்றுற உங்கள் எல்லோருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் எல்லா மாணவர்களும் நல்லா படிக்கிறீங்க நல்ல மார்க்ஸ் வாங்குறீங்க ஆனால் உங்கள் ஒவ்வொருத்தருடைய தனித்திறன் என்ன அதில் உங்களை அப்ஸ்கில் பண்ணுறது எப்படின்னு சிந்திச்சு உருவாக்கின இந்த நான் முதலின் திட்டத்தால் இது வரைக்கும் நாற்பத்தி ஒரு லட்சம் மாணவ மாணவியர் பயனடைஞ்சு நல்ல வேலை வாய்ப்புகளை பெற்று உயர்ந்திருக்காங்க இந்த அப்ஸ்கிலுக்காக நீங்கள் அதிகம் பணம் கட்டி எந்த கோச்சும் எந்த கோச்சிங்கோடைய சென்டருக்கும் போக வேண்டியதில்லை உங்கள் காலேஜ் கேம்பஸ்லயே வளர்ந்து வரும் நவீன தொழில்துறைக்கு ஏற்ற வகையில் தொழில்நுட்பத்திறன் தகவல் தொழில்நுட்பம் தொழிலறிவு இன்டர்ன்ஷிப் இதையெல்லாம் உள்ளடிக்கி பயிற்சி அளிக்கிறது மூலமாக உங்கள் கனவுகளுக்கு சிறகுகளை தந்து நான் முதல் திட்டம் எல்லோரையும் இன்றைக்கு உயர்த்தியிருக்கு கடந்த ரெண்டு மூணு மாசத்துல நிறைய எக்ஸாமோட ரிசல்ட் வந்துச்சு நான் முதல் திட்டத்தில் படிச்சு பலருக்கு பெரிய பெரிய வாய்ப்புகள் உருவாகியிருக்கு என்னோட பேஸ்புக் எக்ஸ் இன்ஸ்டாகிராம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ நானே வெற்றி பெற்ற மாதிரியான மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருப்பேன் மாதிரி என்ன உண்மையிலேயே அது என்னுடைய வெற்றி தான் தன் குடும்பத்தில் தன்னுடைய பிள்ளைகள் வெற்றி பெற்ற ஒரு தந்தை அதை தன்னுடைய வெற்றியா தான் கொண்டாடுவார் தான் உங்களை பார்க்குறப்போ எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சி பொதுவாக எந்த ரிசல்ட் வந்தாலும் நான் அதிகாரிகள்ட்ட கேட்க வழக்கமாக வச்சிருக்கிறேன் அதை குறிப்பா நாற்பது திட்டத்தில் படித்தவங்க எத்தனை பேர் இதில் வெற்றி பெற்றிருக்காங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு தான் கேட்பேன் கடந்த மூணு ஆண்டுகளில் நான் முதல் திட்டத்தால் மூன்று லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு மாணவர்கள் முன்னணி நிறுவனங்களில் பணி நியமனம் இப்படி திறன் மேம்பாடும் வேலை மட்டும் போதாது போட்டித் தேர்வுகளை வென்று உயர் பதவிகளில் அரசு உதவ அரசு அதிகாரிகளாக நீங்கள் உருவாகணும்னு நினச்சோம் ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி யூபிஎஸ்சி அந்த தேர்வில் ஒவ்வொரு ஆண்டும் நூற்றுக்கு மேல தமிழ்நாட்டு பசங்க தேர்வாகிட்டு இருந்தாங்க ஆனால் அது படிப்படியாக குறைஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல வெறும் இருபத்தேழு பேர் தான் தேர்ச்சி பெற்றிருந்தாங்க இந்த நிலையை மாற்ற கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மார்ச் மாதம் ஏழாம் தேதி நான் முதலன் போட்டித் தேர்வுகள் பிரிவ தொடங்கணும் அதில் ஆயிரம் பேரை தேர்வு செஞ்சு ஒவ்வொரு மாதமும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்னு பத்து மாதத்துக்கு எழுபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்து முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்றால் இருபத்தையாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை தந்தோம் இந்த ஆண்டு பட்ஜெட்டில் முதன்மை தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு அவங்களுடைய டெல்லி பயணம் மற்றும் சிறப்பு பயிற்சிகளுக்கு ஊக்கத்தொகையாக ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும்னு அறிவித்தோம் இதோ அவுட்புட் என்ன தெரியுமா இந்த ஆண்டு கிளியர் பண்ணவர்களுடைய எண்ணிக்கை ஐம்பத்தி ஏழு அந்த ஐம்பது பேர் நான் முதல் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வெற்றிக்கு பிறகு அவங்க கொடுத்த பேட்டிகள் வெற்றிக்கு காரணமான நான் முதல் திட்டத்தை குறிப்பிட்டு எனக்கு நன்றி சொன்னப்போ சொன்ன ஏற்பட்ட மகிழ்ச்சியை வார்த்தைகளே இல்லை யூபிஎஸ்ஸில் மட்டுமல்ல எஸ்எஸ்சி பேங்க் எக்ஸாமுக்கு ஆயிரம் பேரை தேர்ந்தெடுத்து ஐநூற்றி பத்து பேரை ட்ரைனிங் பண்ணுறதில் ஐம்பத்தெட்டு பேர் செலெக்ட் ஆகியிருக்காங்க இப்படி மாணவர்களுக்கு மட்டுமில்ல வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களுக்கு ஏற்ற மாதிரி பேராசிரியர்களுக்கும் விரிவரையாளர்களுக்கும் நான் முதல் திட்டத்தில் முன்னணி தொழில்நுட்பம் மூலமாக பயிற்சியளிச்சு இது வரைக்கும் ஒரு லட்சம் பேருக்கு திறன் பயிற்சி சான்றிதழ் வழங்கியிருக்குறோம் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு தான் சிறந்த கல்வி தரம் சிறந்த பயிற்சி எதிர்காலத்துக்கு உத்தரவாதம் அளிக்கிற உன்னதமான உயர்கல்வின்னு எல்லாரும் சொல்லணும் அதை இந்த நான் முதல் திட்டம் சாத்தியப்படுத்தி இருக்கு திறன் மேம்பாட்டை ஒரு ப்ராசஸாக நினைச்சு பயிற்சி கொடுக்கிறோம் தான் இந்த திட்டத்துல திறன் போட்டிகளையும் நடத்துறோம் கடந்த ஆண்டு டெல்லியில் நடந்த இந்திய திறன் போட்டியில் நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்கள் எண்பத்தேழு பேர் அறுபத்தோரு பிரிவுகளில் கலந்துக்கிட்டு ஆறு தங்கம் எட்டு வெள்ளி ஒன்பது வெண்கலம் பதினேழு சிறப்பு பதங்கள் பதக்கங்கள் நாற்பது பதக்கங்களை வென்று இந்திய அளவில் மூணாவது இடத்தை பிடிச்சாங்க அடுத்த ஆண்டு ஷாங்காய் நகரில் உலகத்திறன் போட்டி நடக்க போகுது அதில் கலந்துக்கிற போட்டியாளர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்காக தமிழ்நாடு திறன் போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி பதவிகள் பதிவுகள் இன்னைக்கு தொடங்குது நான் முதல்வன் தளத்தில் பதிவு செஞ்சு இந்த போட்டியில் வெற்றி பெற உங்களை வாழ்த்துகிறேன் இந்த வெற்றிகளுக்கான அடித்தளத்தை பள்ளிகளிலே நீங்கள் அமைக்கணும்னு தான் பள்ளி மாணவர்கள் அறிவாற்றலை கண்டறிந்து மெருகேற்றக்கூடிய நான் முதல்வன் ஒலிம்பியாட் திட்டம் பள்ளி மாணவர்களின் உயர்கல்விக்கு வழிகாட்டும் கல்லூரி கனவு திட்டம் சமூக பொருளாதார காரணங்களால் பள்ளிக்கு பள்ளி கல்விக்கு மேலே படிக்க முடியாத மாணவர்களுடைய உயர்கல்வியை உறுதி செய்ய உயர்வுக்கு படித்திட்டம் கிராமப்புற மாணவர்களுக்கு திறன் பயிற்சி வழங்க சிகரம் தொடரக்கூடிய திட்டம் கல்லூரி போற அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் தமிழ் புதல்வன் இப்படி பல திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம் அந்த தான் இன்னைக்கு வெற்றி நிச்சயம் திட்டத்தையும் தொடங்கி வச்சிருக்கிறேன் இந்த திட்டத்தை பத்தி சொல்லணும்னா உலகத்தர வாய்ந்த முன்னணி பயிற்சி நிறுவனங்கள் நிறுவனங்கள் மற்ற தொழில்துறை நிறுவனங்களோடு இணைந்து தமிழ்நாடு முழுக்க பதினெட்டு முதல் முப்பத்தஞ்சு வயதுள்ள வயது உள்ள படித்த வேலை இல்லாத இளைஞர்கள் படிப்பே பாதையிலே நிறுத்தங்களை கண்டறிஞ்சு அவங்களுக்கு குறுகிய கால திறன் பயிற்சிகளை வழங்க போறோம் இதுக்கான பயிற்சித் தொகையும் நம்ம திராவிட மாடல் அரசே ஏற்க போகிறது மாற்றுத்திறனாளிகள் பழங்குடியினர் இளைஞர் தமிழர்கள் மீனவ இளைஞர்கள் சிறுபான்மையினர் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு இளைஞர்கள் மற்றும் தூய்மைப் பணியாளர்கள்னு சமூக மற்றும் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய வகுப்பின் அனைவருக்கும் அரசினுடைய நலத்திட்ட பயனாளிகளுடைய குடும்ப உறுப்பினர்கள் வழியாக கண்டறிஞ்சு இந்த திட்டத்தில் முன்னுரிமை அளிக்கப்பட்டு பன்னெண்டாயிரம் ரூபாய் வரை ஊக்கத்தொகையாக வழங்கப்படும் அது மட்டுமல்ல தொலைதூர மாவட்டங்களிலிருந்து பயிற்சி பெற விரும்புகிற மாணவர்களுக்கு உணவுடன் கூடிய இருப்பிட வசதியும் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் மூலமாக வழங்கப்படும் இந்த திட்டத்தில் சேர ஸ்கில் வாலட் என்ற செயலியை உருவாக்கியிருக்கிறோம் இந்த ஆப்பில் எந்த கம்பெனியில் வேலைவாய்ப்பு இருக்குது அதுக்கு என்ன பயிற்சின்னு எல்லா டீட்டெயிலும் இருக்கும் இப்படி தமிழ்நாட்டையே உயர்த்துகிற உன்னதமான திட்டமாக இருக்கிற காரணத்தினால நான் முதல்வன் திட்டம் என் நெஞ்சுக்கு நெருக்கமான திட்டமாக இருக்கு இன்னைக்கு பணி பெற்றுள்ள மாணவர்களுக்கும் நமக்கு துணை நிறுத்தக்கூடிய தொழில் நிறுவனங்களுக்கும் மாணவர்களான உங்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன் மாணவர்களான நீங்கள் வளரணும் வளர்த்தெடுக்கணும் தான் ஏராளமான திட்டங்களை நாங்கள் இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம் கல்லூரி மாணவர்களுக்கு இந்த ஆண்டு முதல் லேப்டாப் தரப்போகிறோம் நான் உங்கள் கிட்டே கேட்டுக்கொள்வது கல்வியை இருக பற்றி கொள்ளுங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண நான் இருக்கேன் நம்ம திராவிட மாடல் அரசு இருக்குது நாங்கள் உருவாக்கி தரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாத்தையும் நீங்கள் பயன்படுத்தி நான் முதல திட்டம் மூலமாக இன்னும் பல முதல்வர்கள் உருவாகணும் உங்கள் வெற்றியை பார்த்து உங்களை பெற்றவங்க எவ்வளவு மகிழ்ச்சியும் பெருமை அடைவாங்களோ அதே அளவு மகிழ்ச்சியும் பெருமையும் நான் அடைகிறேன் உழைப்பு இருந்தால் வெற்றி நிச்சயம் திறமை இருந்தால் வெற்றி நிச்சயம் உறுதி இருந்தால் வெற்றி நிச்சயம் வெற்றி நிச்சயம் நன்றி வணக்கம் ஜஸ்டி கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் எல்லாம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம் என்றும் உங்களுடன் மை இந்தியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க என்றும் உங்களுடன் மை இந்தியா